வணக்கம். இது IBC தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழர் பகுதியில் நீண்ட காலமாக இயங்கிய ராணுவ சோதனை சாவடி தொடர்பாக ஜனாதிபதி பிறப்பித்துள்ள உத்தரவு. அரசியலில் திவால் நிலைமையை மறைக்கும் முயற்சியில் மைத்திரி. ரணிலின் நடவடிக்கைகளுக்கு பெசில் அதிருப்தி. சரத் பொன்சேகா சஜித் தரப்புக்கு இடையில் அதி உச்சமான முறுகல். தமிழர்களின் பலவீனத்தை பயன்படுத்தும் இலங்கை இந்திய அரசுகள். விசா கிடைப்பதில் சிக்கல் ஏற்படும் நாடுகள் எவை தெரியுமா? ரஷ்யா மென்பொருள் நிறுவனத்திற்கு அமெரிக்கா அதிரடி தடை.
தொடர்பென விரிவான செய்திகள்.
மன்னார் மாவட்டம் பிரதான பாலத்தடியில் நீண்டகாலமாக மக்களை அசௌகரியத்திற்கு உள்ளாகிய பிரதான சோதனை சாவடி முதன்முறையாக அகற்றப்பட்டுள்ளது. குறித்த சோதனை சாவடி இன்றைய தினம் அகற்றப்பட்டுள்ளதுடன் சோதனை நடவடிக்கைகளும் நிறுத்தப்பட்டுள்ளன. பல வருடங்களாக இந்த சோதனை சாவடியை அகற்றுமாறு இதனால் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுப்பதாகவும் மன்னார் மாவட்ட பொது அமைப்புகள், சிவில் செயற்பாட்டாளர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் போராட்டங்களை முன்னெடுத்திருந்தனர். அத்துடன் சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளுக்கு சோதனை சாவடியை அகற்றுவதற்கான கோரிக்கையை கடிதங்களாகவும் வழங்கியிருந்தனர். இந்த நிலையில் அண்மையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இடம்பெற்ற விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் மன்னார் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் ஜனாதிபதியிடம் குறித்த சோதனை சாவடி அகற்றித் தருமாறு நேரடி கோரிக்கை முன்வைத்தார். அதனை அடுத்து ஜனாதிபதியின் ஆலோசனைக்கு அமைவாக இன்றைய தினம் குறித்த பாலப்பகுதியில் காணப்பட்ட வீதி தடைகள் அகற்றப்பட்டுள்ளதுடன் சோதனை நடவடிக்கைகளும் நிறுத்தப்பட்டுள்ளன. எனினும் அப்பகுதியில் ராணுவம் தொடர்ச்சியாக நிலை கொண்டுள்ளதுடன் ராணுவ கட்டுமானங்கள் எவற்றையும் அகற்றவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அண்மையில் இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் ஜனாதிபதியிடம் முன்வைத்த கோரிக்கைக்கு அமைய இந்த சோதனை சாவடி அகற்றப்பட்டுள்ளது. நீண்ட காலமாக அந்த பகுதியில் இந்த சோதனை சாவடி இருந்து வந்துள்ளது. மன்னார் பகுதிக்குள் இந்த சோதனை சாவடி அமைந்துள்ளதன் காரணமாக சோதனை சாவடியான பகுதிக்கு செல்வதை பொதுமக்கள் பெரும்பாலும் தவிர்த்து வந்தனர். அத்துடன் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் தற்போது சோதனை சாவடி அகற்றப்பட்டுள்ளதன் காரணமாக மக்கள் சுதந்திரமான நடமாட்டத்திற்கு வழிவகுக்கப்பட்டுள்ளது. கர்தினால் மல்கம் ரஞ்சித் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 500 மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான நிதியுதவிகளை வழங்கியுள்ளனர் என கத்தோலிக்க திருச்சபையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன சுமத்தியுள்ள குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்துள்ள தேசிய கத்தோலிக்க மக்கள் தொடர்பு இயக்குநர் அருட்தந்தை ஜிட் கிரிசாந்த இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி தனது அரசியல் வங்குரோத்து நிலையை மறைப்பதற்காக ஊடகங்களுக்கு முன்னால் இவ்வாறான கதைகளை உருவாக்கி வருவதாக யுட் கிரசாந்த் குற்றம் சுமத்தியுள்ளார். மைத்ரிபால சிறிசேன இன்றைய நிலையில் அரசியல் வங்குரோத்து நிலையில் உள்ளார். எனவே அவர் தனது அரசியல் திவால் நிலைமையை மறைக்க ஊடகங்கள் முன் இந்த பொய்யான அறிக்கைகளை வெளியிடுகின்றார் என்று கிரிசாந்த குறிப்பிட்டுள்ளார். கர்தினால் ரஞ்சித்தின் கீழ் பராமரிக்கப்படும் நலன்புரி அமைப்பான சேத் சரண கரிதாஸ் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிதியை செலவிட்டுள்ளது. உங்கள் வலதுகை செய்வதை உங்கள் இடதுகை கூட அறியக்கூடாது, அதனால் நீங்கள் கொடுப்பது ரகசியமாக இருக்கும் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் போதனை உள்ளது. அதனால் தான் கத்தோலிக்க திருச்சபை தாம் செய்யும் காரியங்களை ஊடகங்களிடம் விளம்பரப்படுத்துவதில்லை என்று ஜி கிருஷாந்த மேலும் தெரிவித்துள்ளார். முன்னதாக கர்தினால் மல்கம் ரஞ்சித் உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உத்தரவு பெறப்பட்ட நிதியுதவி எதனையும் விநியோகிக்கவில்லை என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நேற்று குற்றம் சாட்டியிருந்தார். பொலனறுவையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த முன்னாள் ஜனாதிபதி தமக்கு எதிரான பெரும்பாலான நீதிமன்ற வழக்குகள் கர்தினால் ரஞ்சித்தின் செல்வாக்கின் கீழ் தாக்கல் செய்யப்பட்டவை என்றும் அவர் கூறியிருந்தார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் கூட்டணி அமைக்க தயாராகும் ராஜபக்சர்கள் இல்லாத புதிய அரசியல் கட்சி தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச அதிருப்தி வெளியிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவுடனான விசேட சந்திப்பின் போதே இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். அண்மையில் ராஜபக்சர்கள் இல்லாத மொட்டு கட்சியினர் சிலர் கூட்டணி அமைப்பது தொடர்பில் பிரசன்ன ரணதுங்க மற்றும் ரணில் விக்ரமசிங்க இடையே விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றதாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டது. குறித்த கூட்டணி சார்ந்த எந்த ஒரு நிகழ்வுகளிலும் ராஜபக்சக்களை இணைத்துக் கொள்வதில்லை என பிரசன்ன ரணதுங்க ரணில் விக்ரமசிங்கவிடம் எடுத்துரைத்ததாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் இது தொடர்பில் ரணில் விக்ரமசிங்க மற்றும் பசில் ராஜபக்ச இடையிலான சந்திப்பில் விவாதிக்கப்பட்டுள்ளது. பிரசன்ன ரணதுங்க உள்ளிட்ட மொட்டு கட்சியின் கூட்டத்தில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சில அங்கத்தவர்கள் கலந்து கொண்டதாகவும் இந்த செயற்பாடானது திருப்திகரமானதாக அமையவில்லை என பசில் ராஜபக்ச எடுத்துரைத்துள்ளார். இந்த நிலையில் ஜனாதிபதியுடனான சந்திப்பானது அவர் விடுத்த அழைப்பின் பேரிலேயே முன்னெடுக்கப்பட்டதாகவும் ராஜபக்சக்கள் எவரும் அடிபணிய தயாரில்லை எனவும் கடுமையான கருத்துக்களை பசில் இதன்போது முன்வைத்துள்ளார். எனினும் மொட்டு கட்சியினரையோ வேறு கட்சியினரையோ இணைத்துக் கொள்வது ஜனாதிபதியின் தனிப்பட்ட அரசியல் முயற்சியாக இருந்தாலும் ராஜபக்சர்கள் இல்லாத எந்த ஒரு கூட்டணிக்கும் ஆதரவளிக்கப் போவதில்லை என பசில் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகாவால் ஐக்கிய மக்கள் சக்தியில் தொடர்ந்தும் இருக்க முடியாவிட்டால் உடனடியாக கட்சியை விட்டு வெளியேறுமாறு சஜித் தரப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. நாடாளுமன்றத்தில் நேற்று சரத் பொன்சேகா முன்வைத்த கருத்துக்கள் தொடர்பில் விளக்கம் அளிக்கும் போதே ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகே மேற்படி தெரிவித்துள்ளார். சரத் பொன்சேகாவை சிறந்த வீரர் என ஐக்கிய மக்கள் சக்தி கௌரவித்த போதும் சிரேஷ்ட தலைவர் தொடர்பில் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார் என விதானகே சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாசவை கடுமையாக விமர்சிப்பது பொருத்தமான விடயம் அல்ல எனவும் கட்சியில் தொடர முடியாவிட்டால் உடனடியாக வெளியேறுமாறும் தெரிவித்துள்ளார். தமிழர் தரப்பின் பலவீனம் இலங்கை இந்திய அரசுகளுக்கு வாய்ப்பாக மாறியுள்ளதாக வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். அவரால் இன்றைய தினம் வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக நரேந்திர மோடி பதவியேற்றதன் பின்னர் அரசாங்கத்தின் அயல் உறவுகளை அமைச்சர் கலாநிதி ஜெய்சங்கர் உத்தியோகபூர்வமாக முதற் பயணமாக இலங்கை வந்து அனைத்து தரப்புகளையும் சந்தித்துள்ளார். தமிழர் தரப்புடனான சந்திப்பு தமிழ் மக்கள் எதிர்பார்த்தது போன்று ஆரோக்கியமாக அமையவில்லை. மாறாக ஜெய்சங்கருடனான சந்திப்பில் ஒற்றுமையான நிலைப்பாட்டை கூட்டாக ஒரு தீர்மானமாக தெரிவிக்க தமிழ் தரப்பு தவறியுள்ளது. ஜெய்சங்கர் முன்னிலையில் ஒரே கட்சிக்காரர் முரண்பட்ட கருத்து விவாதத்தில் ஈடுபட்டதுடன் குறித்த ஒரு கட்சி 13வது திருத்தம் மற்றும் மாகாண சபை தேர்தல் தேவையில்லை என்ற கருத்தையும் தெரிவித்துள்ளது. கடந்த கால தமிழர் தரப்பின் ராஜதந்திர பலவீனத்தை கற்றுக்கொண்ட பாடமாக விளங்கிய இலங்கை இந்திய தரப்புகளை தந்திரோபாய ரீதியில் கையாள தமிழர் பிரதிநிதிகள் ஒற்றுமையின்மையால் பலவீனப்பட்டுள்ளனர். இவ்வாறான நிலை எதிர்காலத்தில் எஞ்சியுள்ள தமிழர் இருப்புகளை யுத்தம் மற்றும் சத்தமற்ற நிலையில் அழித்துவிடும் முயன்றுள்ளது. உலகளாவில் 195 நாடுகள் உள்ள நிலையில் ஒவ்வொரு நாட்டிற்கு செல்லவும் விசா தேவைப்படுகின்றது. சில நாடுகள் பாதுகாப்பு மற்றும் அரசியல் காரணங்களுக்காக சுற்றுலா விசாக்களை வழங்குவதில்லை. அந்த வகையில் விசா பெறுவதற்கு கடினமான 7 நாடுகளை பார்க்கலாம். ரஷ்யாவின் விசாவை பெறுவதில் உள்ள முதன்மையான சவால்களில் ஒன்று விரிவான விண்ணப்ப படிவம். சென்ற 10 ஆண்டுகளில் எடுக்கப்பட்ட ஒவ்வொரு பயணமும் சேருமிடங்கள், திகதிகள் மற்றும் தங்கியிருக்கும் காலம் உள்ளிட்ட விரிவான தகவல்களை விண்ணப்பத்திற்கு தேவை. இ-விசா அமைப்பு செயல்முறையை எளிதாக்கியிருந்தாலும் அது அனைவருக்கும் பயனளிக்காது. அமெரிக்கா, இங்கிலாந்து, இந்தியா, நேபாளம், பாகிஸ்தான் மற்றும் இன்னும் சில நாடுகளைச் சேர்ந்த குடிமக்கள் குறிப்பாக கடந்த 6 மாதங்களில் இஸ்ரேலுக்கு சென்றிருந்தால் அவர்கள் வருகையின் போது விசாவை பெற முடியாது. துர்க்மெனிஸ்தான் கடுமையான விசா கொள்கை அதை குறைவெடுக்க பார்க்கும் நாடுகளில் ஒன்றாக ஆக்குகிறது. 14 நாடுகளில் மட்டுமே சாட் நாட்டிற்கு விசா இல்லாத அணுகல் உள்ளது. மற்றவர்கள் அனைவரும் விசாவிற்கு விண்ணப்பிக்க வேண்டும். இது சவாலானதாக இருக்கலாம். இந்த கடிதத்தை பாதுகாக்க பணத்தை திரும்ப பெறாத ஹோட்டல் அன்றி ஒருவர் முன்பதிவு செய்ய வேண்டும். விசா விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டால் அரை கட்டணம் இழக்கப்படும். சவுதி அரேபியாவிற்கு விசா பெறுவது கடந்த காலத்தில் மிகவும் கடினமாக இருந்த நிலையில் குறிப்பாக துணையில்லாத பெண்களுக்கு சுற்றுலா பயணிகளுக்கு அறிமுகமானது. அதை மேலும் அணுகக்கூடியதாகவும் மாறியுள்ளது. கடுமையான விசா கொள்கையானது ஹெச் ஆண்டுதோறும் முஸ்லிம் யாத்திரைகளின் வருகையால் பாதிக்கப்படுகின்றது. மேலும் கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக வழங்கப்படும் சுற்றுலா விசாக்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துகின்றது. அவர்களால் உள்ளூர் மக்களுடன் தொடர்பு கொள்ளவோ, வடகொரிய தலைவர்களை விமர்சிக்கவோ, சுதந்திரமாக திரியவோ அல்லது சுற்றுலா பயணங்களை முடிந்த பிறகு தங்களுடைய ஹோட்டல் விட்டு வெளியேறவோ முடியாது. குறிப்பாக சமீபத்திய அரசியல் குழப்பம் காரணமாக ஆப்கானிஸ்தானுக்குள் நுழைவது மிகவும் கடினமான பெரும்பாலான அரசாங்கங்கள் தங்கள் குடிமக்களுக்கு அங்கு பயணம் செய்வதற்கு எதிரான கடுமையான அறிவுறுத்துகின்றனர். இந்தியா, இந்தோனேஷியா, துருக்கி, சீனா, ஈரான் மற்றும் தஜிகிஸ்தான் போன்ற நாடுகளிலிருந்து தூதரக கடவுச்சீட்டு வைத்திருப்பவர்கள் தவிர நுழைவதற்கு விசா பெறுவது கட்டாயமாகும். ரஷ்யா சைபர் செக்யூர் நிறுவனமான ஹோஸ்பைட்ஸ் மென்பொருட்களுக்கு அமெரிக்காவில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை அமெரிக்க வர்த்தகத்துறை செயலாளர் ரைம்னாண்டோ வெளியிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ரஷ்யா நிறுவனமான ஹெஸ்பைட்ஸை கொண்டு அமெரிக்காவின் மிக முக்கிய விவரங்களை சேகரிக்கும் பணிகளில் ரஷ்யா தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருவதாக ஜினா ரைமோண்டோ குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்கா மற்றும் அதன் நாட்டு குடிமக்களுக்கு அவர்களது தொழில்நுட்பம் ஆபத்தை ஏற்படுத்தும் எனில் அதற்கு எதிராக நிச்சயம் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமெரிக்க வர்த்தகத்துறை செயலாளர் தெரிவித்துள்ளார். எனவே மென்பொருள் துறையில் பிரபலமாக அறியப்படும் கேஸ்பேக் நிறுவனம் ரஷ்யாவின் மேக்சோவை தலைமையமாக கொண்டு இயங்கி வருகின்றது. உலகம் முழுக்க 400 மில்லியன் பெரும் பேரும் 200க்கும் அதிக நாடுகளில் 2.7 லட்சம் கார்ப்பரேட் நிறுவனங்களை வாடிக்கையாளர்களாக கொண்டுள்ளது. இந்த நிலையிலேயே ஹேர்பைக்ஸ் மென்பொருளுக்கு அமெரிக்காவில் தடை விதிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.